மறுமை என்று ஒன்று இருக்கிறது, மரணத்திற்கு பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுதல் என்று ஒன்று உண்டு, விசாரணை அங்கே நடக்கும் அப்படிலாம் சொல்லுது. சரி, இதுக்கெல்லாம் சான்று என்ன அப்படின்னா, பொதுவாக இது நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். ஆனால் நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருந்தால் கூட சில தகவல் வழி சான்றுகளை கொண்டு இதை நாம் நிரூபிக்க முடியும். அதே மாதிரி அறிவுபூர்வமாக யோசித்து பார்க்கும் போதும் இப்படி ஒரு நாள் தேவைதான் என்கின்ற அந்த முடிவுக்கு தான் ஓரளவு புத்தி இருக்கிறவங்க வர முடியும். அப்போ தகவல் வழி சான்றின் அடிப்படையில் பார்த்தாலும் அறிவு ரீதியான சான்றுகளின்படி பார்த்தாலும் மறுமை என்று ஒன்று இருக்க வேண்டும், இருக்கணும், அது உண்மைதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட சான்றுகளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.